அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். படித்ததில் பிடித்தது கதைகள் மூலம் உங்களோடு இணைவது நிர்மலா சிவகுமார். நம்முடைய சேனலில் வரக்கூடிய கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் செய்யுங்கள். உயிரே உன்னை தேடி பகுதி ஆறு. கடந்த பகுதியில் மாதங்கிக்கு வழிவிடாமல் மித்ரன் இருந்ததை பார்த்தோம். சற்று நின்றும் அவன் விடுவதாயில்லை என்றுணர்ந்தவள் கைகூப்பி, அத்தான் ப்ளீஸ் கொஞ்சம் வழிவிடுறீங்களா என்று இடைவரை குனிந்து வணங்கவும் சிரித்தபடியே எழுந்தவன் அவளுக்கு வழிவிட்டான். இருந்தும் விடாமல் அவளை பின்தொடர்ந்தபடி அவன் டைலாமோ டைலாமோ என்று பாடல் பாடியபடி வரவும் மாதங்கிக்கு தலையில் அடித்து கொள்ளலாம் போல வந்தது. இவன் தொல்லை தீராது என்று கிச்சனுக்கு ஓடியவள் தமக்கையிடம், அப்பா உன் ஆளு தொல்லை தாங்கல, நீ போய் அவர் கூட மொக்க போடு என்று உடன் பிறந்தவளை விரட்டாத குறையாய் விரட்டினாள். அவளும் சிரித்தபடியே போட்ட காஃபியோடு வெளியே வர ஹாலில் உட்கார்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்தான் மித்ரன். இவள் காஃபியோடு வரவும் அவளது அன்னை மாப்பிள்ளையை பார்த்து சிரித்தபடி உள்ளே வரவும் சரியாக இருந்தது. உள்ளே வந்தவர் வருங்கால மாப்பிள்ளையை பார்த்து புன்னகைத்தபடியே, எப்ப வந்தீங்க தம்பி என்று விசாரிக்க, இப்பதான் ஆன்ட்டி, அஞ்சு நிமிஷம்தான் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே மிருதுளா கையில் தந்த காஃபியை வாங்கினான். முதல்ல காஃபி சாப்பிடுங்க தம்பி என்று அவர் உபசரிக்கவும் புன்னகைத்தபடியே அமர்ந்து அதை ரசித்து பருக ஆரம்பித்தான். பருகி முடித்தவுடன் எழுந்தவனைக் கண்டு, என்ன தம்பி என்று மிருதுளாவின் தாய் கேட்க, இல்லை ஆன்ட்டி, எனக்கு காஃபி சாப்பிட்ட உடனே மவுத் வாஷ் பண்ணணும், அதனால் வாஷ் பேஷின் என்று கேட்க புன்னகைத்தவர், நல்ல பழக்கம்தான், கிச்சன் பக்கத்தில் இருக்குப்பா என்றதும் புன்னகைத்தபடி நகர்ந்தான். அவன் வருவதை அறிந்த மாதங்கி பயங்கர குஷியில் இருந்தாள். ரொம்ப நாள் பிறகு ஆடிய உற்சாகமா இல்லை அவனை பார்த்த மகிழ்ச்சியா என்று அறியாதவள் துப்பட்டாவை எடுத்து தலைப்பாகை போல் கட்டிக்கொண்டு அழகான ஒரு காதல் பாடலை பாடிக்கொண்டிருந்தாள். தொட தொட கண்கள் சுடுதே, அது சுட சுட காய்ச்சல் தருதே, உன்னாலே உயிரோடு ஒரு காதல் பூகம்பம், படபட பார்வை சுடுதே, அது புது புது போதை தருதே, உன்னாலே நெஞ்சோடு போராட்டம் ஆரம்பம், ஒரு பூ போலே என்னை கொய்கிறாய், இரு கண்ணாலே யுத்தம் செய்கிறாய், பப்பரி பூ பப்பாரே இது மந்திர தந்திரமா, பப்பரி பூ பப்பாரே என்னை பார்த்துக்க பத்திரமா, பப்பரி பூ பப்பாரே நான் சுத்துறேன் பம்பரமாய், பப்பரி பூ பப்பாரே என்னை சுத்திக்க சித்திரமாய் என்று அவள் உடல் வளைந்து தோசை கரண்டியோடு ஆடிக்கொண்டிருக்க ஜன்னல் வழியே அதனை பார்த்தவனுக்கு உதட்டில் ஒரு புன்னகை நிலையாய் உட்கார்ந்தது.
தன்னை மறந்து செவுற்றில் கைவூன்றி அவன் ஆட்டத்தையும் குரலையும் அவன் ரசித்து கொண்டிருக்க, போனவன் என்ன ஆனான் என்று தொடர்ந்து வந்த மிருதுளா அவன் கிச்சல் வாசலில் கைவூன்றி நிற்பதை பார்த்து, இங்கே என்ன என்று அவள் ஏதோ கேட்க வர சட்டென்று திரும்பி ஷூ என்று அவளுக்கு சைகை செய்தான். என்ன என்று அவளும் எட்டி பார்க்க தங்கை குஷியாய் ஆடுவதை பார்த்து அவளுக்குமே புன்னகை தோன்றியது. சற்று தள்ளி வந்ததும், உன் தங்கை ரொம்பவே கியூட், எப்பவுமே இப்படிதான் ஜாலியா இருப்பாளா என்று கை துடைத்தபடியே அவனோடு நடந்து வர, ஹம், எங்க வீட்டு மொத்த சந்தோஷமும் அவதான், எங்க சந்தோஷமும் அவ சந்தோஷமும் தான். ஆனா கொஞ்ச நாளாவே என்னமோ மாதிரி இருந்தா, இப்ப மறுபடி இப்படி பார்க்கவும் தான் நிம்மதியா இருக்கு என்று மிருதுளா புன்னகைக்க, ஏன் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டவனை பார்த்து புன்னகைத்தவள், அது கடவுளுக்கும் அவளுக்கும் தான் வெளிச்சம். இப்படி சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவ ரொம்ப வெளிப்படையானவன்னு நினைக்காதீங்க. எந்த அளவு சந்தோஷத்தை வெளிக்காற்றாலோ அந்த அளவு விஷயங்களை மூடி மறைப்பதுல அவளுக்கு நிகர் அவ மட்டும்தான். காய்ச்சல்னா கூட வாய் திறந்து சொல்ல மாட்டா, நாங்களா தொடும்போது தெரிஞ்சுக்கிட்டாதான் உண்டு என்று தங்கையின் புராணத்தையெல்லாம் வெளிப்படையாய் சொல்லிக் கொண்டிருந்தாள். இன்ட்ரெஸ்டிங் என்றவன் அதற்கு மேல் எதுவும் அவளிடம் வம்பளக்கவில்லை. இங்கே மிருதுளாவின் தாயாரிடம் வந்தவன், எனக்கு ப்ரமோஷன் வித் டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கு, அதுவும் பக்கத்து ஏரியாவுக்கு தான், இங்கே பக்கத்தில் தான் இருப்பேன் என்றதும் இருவருக்குமே சந்தோஷம் தாங்கவில்லை. வாழ்த்துக்கள் தம்பி என்று வருங்கால மாமியாரின் ஆசி பெற்றவன் கங்க்ராட்ஸ் என்று மிருது கை கொடுக்க அதை பற்றியும் குலுக்கினான். ஆன்ட்டி, அப்புறம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் எனவும், என்ன தம்பி தயங்காம சொல்லுங்க என்று ஊக்குவித்தார். அப்பப்ப நான் இங்கே வர்றதுல உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே, தப்பா எடுத்துக்க வேண்டாம். எனக்கு மாதங்கியோட துருதுருப்பும் குறும்பும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே இவங்களோட கொஞ்ச நேரம் செலவழிச்சா சந்தோஷமா இருப்பேன் என்றதும் அவர் மனதில் ஏதோ ஒரு உறுத்தல். கல்யாணம் செய்ய போகும் இவளை பார்க்க வேண்டுமென்றால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. இவன் என்னடாவென்றால் மாதங்கியோட இருக்க விருப்பம் என்கிறானே என்று அவர் யோசனையில் இறங்க அவர் மௌனத்தை கவனித்தவனாய், உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி வேண்டாம் ஆண்டி என்று வெளியேற நினைக்க, அச்சச்சோ என்ன தம்பி நீங்க இதுக்கெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா, இது உங்க வீடு மாதிரி, நீங்க எப்ப வேணா வரலாம் என்றதும் தான் அவன் புன்னகை மீண்டது. ரொம்ப நன்றி ஆண்டி என்றவன் தன் தொப்பியை எடுத்துக்கொண்டு கிளம்ப கம்பீரமாய் அவன் போலீஸ் உடையில் செல்வதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள் மிருதுளா. அவன் சென்ற வெகுநேரம் கழித்து வாய் நிறைய தோசையுடன், எங்க உன் ஆளு போயிட்டாரா என்று வந்தவளின் கன்னத்தில் செல்லமாய் தட்டிவிட்டு தமக்கை நகர அவளை பார்த்தவாறே நின்றாள் மாதங்கி. போதும் மிருது, உன்னோட இந்த சந்தோஷம் ஒன்று போதும் எனக்கு என்று எண்ணியவளாய் தன் அறைக்கு விரைந்தாள்.
இங்கே தன் அலுவலுக்கு விரைந்து கொண்டிருந்தவனின் முகத்திலிருந்து சிரிப்பு நகருவேனா என்றது. மாதங்கியின் குரல், அவள் ஆட்டம், அவள் குறும்பு என்று அதேதான் நினைவில் இருந்தது. அதே நினைவில் வண்டியை செலுத்தியவன் மூன்று இடங்களில் வண்டி ஓட்டுவதில் தடுமாறவும் அவனுக்குமே இது புதியதாய் இருமுறை தலையை உலுக்கி தன்னை நிலைப்படுத்தி கொண்டவன் அலுவல் வந்ததும் இருந்த வேலையில் அவளை மறந்தே விட்டான். இரண்டு நாட்களாய் அவனிடம் இருந்து எந்த தொடர்பும் இல்லாமல் போகவே பொறுக்காதவளாய் மிருதுளாவே மித்ரனுக்கு தொடர்பு கொண்டாள். திரையில் அவள் பெயர் ஒளிர்வதை பார்த்து ஒரு புன்னகையுடன் எடுத்தவன், ஹாய், எப்படி இருக்கீங்க என்று விசாரிக்கவும் அந்த பக்கம் பதிலே இல்லை. என்னாச்சு? ஹலோ ஹலோ என்று அவன் இரண்டு முறை கத்திய பிறகு ஹம் இருக்கேன் என்று மட்டும் குரல் வந்தது. அப்புறம் ஏன் பேசல என்று கேட்டவனுக்கு பதிலாய் நான் உங்க மேல கோவமா இருக்கேன் என்று பதில்தான் வந்தது. கோவமா? எதுக்கு? பின்ன என்ன, என்கிட்ட பேசி ரெண்டு நாள் ஆச்சு என்று அவள் சொன்னதும் வாய்விட்டு சிரித்தான் மித்ரன். ஓ அதுவா, கொஞ்சம் வேலை இருந்ததுமா, ஜாயின் பண்ண புதுசு இல்லை, அதான் கொஞ்சம் ப்ரெஷர் என்றும் கூட அவள் சமாதானமாகவில்லை. இங்கே பாரு மிருது, நான் ஒன்றும் சாதாரண வேலை பார்க்கல, ஒரு போலீஸ் அதிகாரி மனைவி. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசையெல்லாம் துறந்தவளாக இருக்கணும். எந்த நேரத்தில் எங்களுக்கு என்ன வேலை வரும்னு சொல்லவே முடியாது. எப்பவும் நாங்கள் தயாராக இருக்கணும், புரியுதா என்று அவன் சற்று சீரியஸாய் கேட்கவும் மிருதுளாவுக்கு கண்கள் குளம் கட்டியது. ம் நான் அப்புறம் பேசுகிறேன் என்று ஃபோனை வைத்து விட்டாள். மனதில் ஏதோ பிசைந்தெடுத்தது. அவன் பேசிய தொனியா இல்லை பேசிய விஷயமா என்று உணர முடியாதபடி ஒரு வலி ஏற்பட அப்படியே அமர்ந்து விட்டாள். இங்கே மித்ரனுக்கும் ஏதோ போல்தான் இருந்தது. தான் பேசியது அவளை காயப்படுத்தியிருக்குமோ? உடனே போனை வைத்து விட்டாளே. ஆனால் நான் ஒன்றும் தப்பாய் சொல்லவில்லையே, உண்மையை தானே சொன்னேன். காயப்பட்டிருந்தாலும் அவள் அதை ஏற்கதான் வேண்டும் என்று நினைத்தவனுக்கு ஒரு மணி நேரம் பொறுக்க முடியவில்லை. உள்ளே ஏதோ உறுத்தியது. உடனே கிளம்பிவிட்டான். உயிரே உன்னை தேடி தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.